இரவு வாழ்க்கை. ராத்திரியில் சில வேலைகள்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மற்றவங்களுக்கு. நைட் லைஃப் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், அந்த மாதிரி. ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, night parties, late night parties, அந்த அப்படியே லைட்லாம் போட்டு அப்படியே மியூசிக்லாம் போட்டு அப்படியே டான்ஸ் ஆடி பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே பண்ணுறது, அது ஒரு வகை. இன்னொன்று பாரில் போய் உட்காந்துக்கிட்டு அவங்க ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு, அல்லது போதை பழக்கம் இல்லாமல் நண்பர்களோடு இரவு முழுக்க உட்காந்து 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 பேசிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான நைட் லைஃப்பை கொண்டாடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வீட்டில் நிறைய வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே நிறைய பேசவே மாட்டாங்க. பட் மொபைல் ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ ஆன்லைன் கேமிங்லேயோ வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு நிறையா விஷயங்களில் உள்ளே வந்து தன்னை வந்து புகுத்திக்கிடுவாங்க. நைட் லைஃப்பை மொபைலில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இரவு நேர வாழ்க்கையை மொபைலில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் இரவில் நமக்கு கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் கிடச்சிருக்கு, அமைதியாக இருக்கலாம், கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரவில் சில வேலைகளை பண்ணுவாங்க, ஏஆர் ரஹ்மான் மாதிரி. இந்த மாதிரி இரவு வாழ்க்கையே வாழ்ந்துட்டு பகலில் தூங்கிக்கிட்டு இருக்கிற மனிதர்களை பற்றிய வீடியோ தான் இது. நான் உங்கள் நண்பன் Alpha Chinnaraja, HR trainer, sales coach, NLP master practitioner, laughter yoga therapist. இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைஃப் ரிலேட்டடான விஷயங்கள், மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே இங்கே நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட் லைஃப் வந்து அந்த நேரத்தில் உற்சாகத்தை தரலாம், ஆனால் பின்னால் பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். நைட் லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், பகலில் டயர்டாக இருப்போம் அல்லது தூங்கிட்டு இருப்போம். நம்ம உடலுக்குள்ள இன்டர்னல் கிளாக் இருக்குது. எல்லா மனிதர்களுக்குள்ளேயுமே உடலுக்குன்னு ஒரு கடிகாரம் இருக்குது. இப்போ சூரியன்னா பகலில் வேலை செய்யணும், சந்திரன்னா இரவுல வேலை செய்யணும். அதுதான் நமக்குரிய சிஸ்டம் ப்ராசஸ். மனிதர்கள் வந்து பகலில் முழிச்சிருக்கணும், இரவுல உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடுக்கணும். அந்த விஷயங்கள்லாம் மிஸ் ஆகி மாறி இடம் மாறி வந்ததுன்னா அங்கே ஸ்லீப்பிங் டிசார்டர், ஃபுட் ஹேபிட்டில் தவறான பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்கே வந்து டிசார்டரில் வந்துடும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இரவு முழுக்க நீங்கள் முழிச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, பார்ட்டிலேயோ அல்லது மொபைல் ஃபோன்லேயோ ஏதோ ஒன்று நெகட்டிவான விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
பகல் முழுக்க தூங்குறீங்க, விட்டமின் டி கிடைக்குமா? இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின் டியை நம்ம மிஸ் பண்ணுறோம். விட்டமின் டி வந்து நமக்கு எல்லோருக்குமே மனம் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களுக்கு விட்டமின் டி முக்கியம். ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், அது ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே இந்த விஷயத்தில் நைட் லைஃப்பை கொண்டாடுறதுனால, தொடர்ச்சியாக நைட் லைஃப்பை கொண்டாடுறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துடும். இரவில் கொண்டாட்டங்களில் ஈடுபடுறவங்க, தொடர்ச்சியாக கொண்டாட்டங்களில் ஈடுபடுறவங்களுக்கு ஐம்புலன்களையும் அவங்க அதிகமாக ஓவர்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஐம்புலன்களையும் அவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, அதிகமாக ஓவர்லோட் ஆயிருக்கு. கேட்டல், உணர்தல், தொடுதல், பேசுதல், நுகர்தல், ருசித்தல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஓவர்லோட் ஆயிருக்கும். ஓவர்லோட் ஆக ஆக மைண்ட் வந்து ஸ்ட்ரக்கப் ஆகும். டிசிஷன் மேக்கிங் ப்ராப்ளம் வந்துடும். முடிவெடுக்கும் தன்மை, அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யறது, பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன், இது எல்லாமே தாமதமாக தாமதமாக இந்த டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான விஷயங்கள் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கொண்டு வந்து அவங்களுடைய லைஃபுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துக்கிறாங்க. நைட் லைஃப்பை கொண்டாடி தீக்கிறவங்க சாப்பாடு விஷயம் வந்து இர்ரெகுலராக இருக்கும். அங்கே கட் ஃபீலிங் வந்து குறையும். கட் ஃபீலிங் அப்படின்னா நீங்கள் ஒரு வெயிட்டை தூக்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல உங்க இருக்கிறது இங்கே உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நீங்கள் இறுக்கி இப்படி தூக்குவீங்க. அங்கே அவங்களுக்கு வந்து குடல் சம்மந்தப்பட்ட செரிமான பிரச்சனைகள் நிறைய நடக்கும். நம்ம குடல் தான் இன்னொரு பிரெயின், இந்த பிரெயின் தான் இந்த பிரெயினுக்கு சக்தியை தருது. அந்த செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரெயினுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அங்கே வந்து டிஸ்டர்ப் ஆகி ரொம்ப கொலாப்ஸ் ஆகி கிடக்கும். இப்போ இந்த சிஸ்டம் கெட்டு போச்சுன்னா இந்த சிஸ்டமும் கெட்டு போயிடும். அந்த அஜீரண பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், இது எல்லாமே வந்துடும். இங்கேயும் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்முடைய பிஹேவியர், நம்முடைய ஆக்ஷன், நம்முடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே அங்கே வந்து சிஸ்டமேட்டிக்காக போய்கிட்டு இருக்கிறது எல்லாமே கொலாப்ஸ் ஆகி நிற்கும். அதனால தான் இந்த கட் ஃபீலிங் குறையாக இருக்கிறவங்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தவிர டெப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் மாதிரியான விஷயங்களும் வந்துடுது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனங்கள் மலரட்டும். நைட் லைஃப்பை கொண்டாடி அப்படின்னு கொண்டாடி தீர்க்கிறவங்க, மொபைல் ஃபோன்லேயோ நண்பர்களுடனோ கொண்டாடி தீர்க்கிறவங்க, போதையிலையும் இருப்பாங்க, போதை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இருப்பாங்க. ஆல்கஹாலாக இருக்கலாம் அல்லது ட்ரக்ஸ், ஏதோ எந்த விதமான ட்ரக்ஸாக இருக்கலாம். அவங்கெல்லாம் அதிகமாக பணத்தை செலவழிப்பாங்க. தனது சம்பாத்தியத்துக்கு அதிகமாக பணத்தை சேமிப்பாங்க, சேமிப்பை காலி பண்ணுவாங்க. அவங்களுடைய பிஹேவியர் பேட்டர்னே மாறிடும், அவங்களுடைய தன்னம்பிக்கை குறைஞ்சிடும், குடும்பத்தில் குழப்பங்கள் உருவாயிடும், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எக்கனாமிக்கலான சுச்சுவேஷன் வந்து இப்படி இருந்து அவங்க இப்படி இறங்கிடுவாங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும் பொழுது குடும்பமும் பாதிக்கப்படும். குடும்பம் பாதிக்கப்படும் பொழுது நம்மளுடைய மனநிலையும் பாதிக்கும். ஆக மனநிலையும் பாதிக்கப்படுது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பாதிக்கப்படுது, நம்மளுடைய பிஹேவியர் பேட்டர்னே மாறிடும். மாறும் பொழுது அந்த நைட்டில் கொண்டாடி தீக்கிறோம்ல, அது வந்து நம்மளை காப்பாற்றாது. இப்போ நைட்டில் கொண்டாடி தீக்கிறதுல லாட்ரி, ஆன்லைனில் லாட்ரி பண்ணுறவங்க, ஆன்லைனில் கேமிங் பண்ணுறவங்க, நேரடியாக அந்த போதைப் பொருட்களை உட்கொள்கிறவங்க நிறைய பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நேரங்கெட்ட நேரத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத நெகட்டிவான மனிதர்களை தன்னோட சேர்த்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு எக்கனாமிக்லியாகவும் சரி, மைண்டு ரீதியாகவும் சரி, எல்லா விதத்திலையும் பாதிப்பை உண்டு பண்ணும். மனங்கள் மலரட்டும். இந்த பகிர்வு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனங்கள் மலரட்டும். தொடர்ந்து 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 night Life, இரவு நேர வாழ்க்கையே நெகட்டிவாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மனிதர்கள், வேற வேற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால குடும்பமும் பாதிக்கப்படும், அவங்களுடைய வாரிசுகள் பாதிக்கப்படுவாங்க, ஜெனரேஷனே பாதிக்கப்படும். அவங்கள இவன் இப்போ ஒருத்தர் வந்து போதை பழக்கத்தில் இருக்காரு அல்லது இந்த இரவு வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா அவரே அவரை தனிமைப்படுத்தி கொள்வார். குடும்பத்திலிருந்தும் சரி, சொசைட்டிலிருந்தும் சரி தனிமைப்படுத்திக்கிடுவார். அப்படியே வேற மாதிரி போயிடுவார். அங்கே இவங்களும் தனிமை, இவங்க குடும்பமும் இவரை வந்து தனிமையாக மாற்றிடும், சொசைட்டியும் தனிமையாக மாற்றிடும். ஒன்று அவர் தனிமையாவார் அல்லது சொசைட்டி அவரை போங்க அப்படின்னு சொல்லி விட்டுரும். அதுவும் அவருடைய மனசுக்கு வந்து ரொம்ப சஞ்சலத்தை, ரொம்ப மன வருத்தத்தை, தரமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ, குவாலிட்டியாக இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ, ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உள்ளுக்குள்ளே வந்து கில்ட்டி ஃபீலிங்கும் அவருக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். மன ரீதியான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்கள் எல்லாமே தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வு அல்லது நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிற உணர்வோட அவங்க அவங்களுடைய வாழ்க்கை ஏனோ தானோ அப்படின்னு ட்ரெஸ்ஸிங் கூட கரெக்டாக பண்ண மாட்டாங்க, கரெக்டாக தன்னை அழகுபடுத்திக்கிட மாட்டாங்க, செல்ஃப் லவ் இருக்காது, மற்றவங்கள்ட்டையும் அன்பை, நேசத்தை, பரிவை கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான பிஹேவியர் எல்லாமே பில்ட் ஆகி பில்ட் ஆகி பில்ட் ஆகி பில்ட் ஆகி பில்ட் ஆகி பில்ட் ஆகி இரவு நேர வாழ்க்கை உடனே நம்மளை பாதிக்காது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்கனாமிக்கலாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, நம்மளை வந்து ரொம்ப சீரழிச்சிடும். மனங்கள் மலரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவினர்களுக்கோ தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மனங்கள் மலரட்டும்.